பிள்ளையார்பட்டியில் தவெக பொதுச் செயலாளர் குடும்பத்துடன் சாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸிஆனந் தனது குடும்பத்துடன் சிறப்பு தரிசனம் மேற்கொண்டார். கழக கொடி கட்டப்படாத காரில் கட்சி நிர்வாகிகள் இன்றி வருகை புரிந்து குடும்ப உறுப்பினர்களுடன் விஐபி தரிசன வரிசையில் சிறப்பு தரிசனம் மேற்கொண்டார். கரூர் சம்பவம் தொடர்பான அனைத்து ஆவணங்களும் இன்று சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் இச்சம்பவத்திற்கு பிறகு சாமி தரிசனத்திற்கு தனது குடும்ப உறுப்பினருடன் வருகை புரிந்தது இதுவே முதல் முறையாகும். உடன் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் பர்வேஷ், காரைக்குடி மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் மற்றும் ராஜாராம், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வரவேற்றார்கள்.
அடே கோச்சுக்காங்க, போன் எடுக்கக்கூடாது. ஐயா சொல்றது கேட்கணும் தானே.
ரிப்போர்ட் கேட்டு பாருங்க. இங்கே கேளுங்க, இங்கே அவர் கேளுங்க. ரிப்போர்ட் அந்த வரைக்கும் அவர் கேட்டு வாங்க. ரிப்போர்ட் எடுக்கலாம்ங்க. கோயிலை சாமி தாண்டி விடக்கூடாது. அவர் யாரு தெரியுமா? விஜய் ரசிகர்.
ஐயா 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 குறுக்க போ.
ரெகுலரா வரணும்.
முன்னால உள்ள விளக்கு.